Hello guys, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சாங் பட் மொக்க விஷுவல் அந்த மாதிரி இருக்கிற பாடல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா நீ சொல்கிறேன்னு வந்து போனால் ஒரு சிலருக்கு புரியாத இருக்கும். அது என்ன மேட்டர்னா, இப்போ ஒரு சில படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாடலை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த பாடலுக்கான லிரிக்கல் வீடியோவை கேட்டு நம்ம உற்சாகமாயிட்டு இருப்போம். ஏன்னா அந்த பாட்டுலாம் அவ்வளோ நல்லா இருக்கும். பட் அதே பாட்டை நம்ம தேட்டரில் வீடியோவாக பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்கும். அந்த மாதிரி தமிழ் சினிமாவில் நிறைய டேரக்டர்ஸ் நிறைய சாங்ஸை சொதப்பி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சொதப்பட ஒரு சில பாடல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இருக்க போது ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணுங்கள்.
தெரியும் இல்லையா சினிமா ஃபுல்லா.
ஃபஸ்ட் பிளேஸில் பார்க்க போகிற சாங் என்னென்னா பத்திக்கிச்சி பாட்டு தான் கைஸ். vidamuyarchiயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு ரிலீஸ் ஆன டைமில் ஒரு பயங்கர ஹைப் இருந்துச்சு. எந்த அளவுக்கு ஹைப்புனா, ட்ரைலர் ரிலீஸ் ஆனோடனே vidamuyarchi படத்துக்கு ஒரு பயங்கரமான ஹைப் இருந்துச்சு. அதே ஹைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் அதிகமாகிடுச்சு. ஏன் சொல்கிறேன்னா, அஜித் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு மாஸ் சாங்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசம் படத்தில் வர தலை தீபாவளி சாங் சொல்லுவீங்க. பட் அந்த அது அந்த டைம் தான். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு ஒரு மாஸ் சாங் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேரக்டர் கொடுக்கல. பட் அனிருத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஹுக்கும் சாங்கும், கமலஹாசன் அவர்களுக்கு நாயகன் மீண்டும் வரா சாங்கும், அதே மாதிரி விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ட் படத்தில் திரை தீ பிடிக்கும் அந்த சாங்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாசாக கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கும் pathikichu song வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாரு. அவங்க ஃபேன்ஸ்லாம் அப்படி செலிப்ரேட் பண்ணாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆக்டருக்கும் ஒரு ஒரு மாஸ் சாங் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கும் இந்த மாஸ் சாங் வந்து பார்த்தா அமைஞ்சிச்சு. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஒரு ஐப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங் இருந்துச்சு. நான் இந்த படத்தை தேட்டரில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டீசென்ட் லெவல் ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. அது கிளைமேக்ஸ் முன்னாடி வரைக்கும். ஒன்ஸ் இந்த சாங் இந்த பத்திக்கிச்சி சாங் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எனக்கு ஃபுல் டிசப்பாயிண்டட் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த ட்ரைலருக்கு நான் ஐப்பானதை விட இந்த பாட்டோட அந்த சுச்சுவேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ ம மகிழ் திருமேனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இதை விஷுவல் பண்ணியிருப்பாருன்னு நான் நினச்சேன். ஏன் இது சொல்கிறேன்னா, தடம் படத்தில் இனியேன்னு ஒரு சாங் இருக்குது. அந்த சாங் ஃபுல்லாக மாண்டேஜஸ் தான். பட் அது சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷுவல் பண்ணியிருப்பார். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திக்கிச்சி சாங்கும் விஷுவல் பண்ணியிருப்பாருன்னு நினச்சேன். பட் இவ்வளோ கேவலமாக இவ்வளோ மட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா டிசப்பாயின்மெண்ட்டு. என் கூட தேட்டரில் பார்த்த யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்து கட்டினாங்க, அதுக்கப்புறம் எந்த இடத்துலையும் கட்டல. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு வரும்போது கத்தவங்க பார்த்தா யாருமே கத்தல. யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டே வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கல. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்கல் வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் போயிருக்கு. பட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ சாங் வந்து அந்தளவுக்கு யூஸ் போகல. அதே மாதிரி வந்து லிரிக்கல் வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் லைக்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. பட் இந்த ஒரிஜினல் வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு லட்சம் லைக் கூட தாண்டல. அப்பயே தெரிஞ்சிருக்கும் இந்த விஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பிடிக்கலன்னு. என்ன ப்ரோ இது மற்ற சாங்ஸுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் போட்டிருக்காரு, அவங்களுக்குலாம் நீ குறை சொல்கிற, தலை கொண்டி குறை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா மற்ற சாங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்கல் வீடியோலையும் ஹிட்டாக இருக்குது. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ சாங்காக வரும்போது அந்த அந்த ரீச் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வீடியோ சாங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீச் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து வியூஸும் போயிருந்துச்சு. பட் இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கல.
அப்படியே நம்ம அடுத்த பாட்டுக்கு வந்துட்டோம்னா காத்து வாக்கு ரெண்டு காதல் படத்தில் வர டூ டூ சாங் தாங்க. இந்த சாங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங்க்கு சின்னதாக ஒரு ப்ரோமோ கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ரோமோவை பார்த்துட்டு இந்த சாங்கோட ஃபுல் வீடியோ எப்போ வரும்னு அப்பத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ஒரு ஹைப் செட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாடல் ரிலீஸ் ஆகும்போது அந்தந்த பாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஹைப் செட் பண்ணிச்சு. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வர இந்த பாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஏன்னா நயன்தாரா சமந்தா மேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்க்ரீனில் ஆட போகிறாங்கன்ற ஒரு உற்சாகம், ஒரு உத்வேகம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆடியன்ஸ்க்கு இருந்துச்சு. டேய், நிறைய ஆடியன்ஸ்க்கு இருந்துச்சா இல்லை உனக்கு இருந்துச்சா? என்ன மாதிரி எல்லாருக்கும் இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷுவல் எப்படி இருக்கும்னு வந்து பார்த்தா அது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்றாவின்னு சொல்ல முடியல. பட் அது எக்ஸ்பெக்ட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணலாம் தான் சொல்ல முடியும். இல்லை சமந்தா மேம் ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா மேம் ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக நல்லா இல்லை. இதுலேயே விஜய் சேதுபதி சாருக்கு ஸ்டெப்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொடுக்கவே இல்லை. அவர் சும்மா ஆடின மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தெரில. இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷன் மெட்டீரியல் இந்த பாட்டு தான் அமைஞ்சுது. பட் அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை பயங்கரமாக கோட்டை விட்டுருந்தாங்க. பட் இந்த பாட்டை தவிர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் பிழை சாங்ஸ்லாம் விஷுவல் நல்லா தான் இருந்துச்சு. விக்னேஷ் அவர்கள் இது எப்படி விட்டாருன்னு தெரில. ஏன்னா அவர் ஒவ்வொரு பாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா தான் விஷுவல் எடுப்பார். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தானா சேர்த்த கூட்டத்தில் சொடக்கு மேலே சொடக்கு போகிற சாங்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நானூறு வண்டியில் வர எல்லா சாங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். அடுத்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஸ்பேரோ தான். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு ரிலீஸ் ஆனது இந்த golden sparrow song தான். கிட்டத்தட்ட இந்த பாட்டு ரிலீஸ் ஆன டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங்ஸுக்கு ரீல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹூக் ஸ்டெப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுக்கு ஒரு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுத்துச்சு. அப்படியே தேட்டரில் போய் இந்த சாங்கை பார்த்தா இது ஃபுல் டிசப்பாயின்மெண்ட்டு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா எனக்கு சாங் ஓரளவுக்கு பிடிச்சிது. பட் அந்த ஹூக் ஸ்டெப்பை தவிர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் எந்த போர்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு புரியல. அந்த ஏண்டி சாங்கை உள்ளே கொண்டு வந்த அந்த திங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அந்த விஷுவலாக பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஸில் அந்த டான்ஸ் ஸ்டெப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக நல்லா இல்லை. பட் அதில் ரம்யா ரங்கநாதன் ஒரு போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிருப்பாங்க. அந்த போர்ஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அந்த ரீல்ஸுக்காகவே வந்து அந்த பாட்டை ஷூட் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா ஸ்டெப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த இன்ஸ்டாகிராமோட ஹூக் ஸ்டெப்பை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. அந்த ஹூக் ஸ்டெப்பை தவிர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஸ்டெப்ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலாகவும் இங்கே அந்தளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொக்க சாங் லிஸ்ட்டில் தான் வருது. அடுத்த இடத்துல பார்க்க போகிற சாங் என்னென்னா சத்தியம் படத்தில் வர aaradi kaathe இந்த சாங் தான். ஒரு செம்ம மாசான சாங் கைஸ் இது. விஷால் அவர்களோட கரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரோ சாங்கை யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் harris jayaraj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் அவர்களுக்கு அவ்வளோ மாசான இந்த சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாரு. பட் அந்த விஷுவலை எந்த அளவுக்கு சொதப்ப முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பியிருப்பார்.
ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த பாட்டோட விஷுவல் வந்து ஸ்டார்டிங் என்னமோ நல்லா தான் இருக்கும். பட் போக போக அவர் என்னென்ன செய்கிறாரு, வாலிபால் ஆடுறது, அவரோட ஃபேமிலி கூட எப்படி அவர் பழகுறாரு, அவர் செய்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலாக காட்டாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கதைக்கு தேவை இருந்தாலும் அதை இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர் கொடுக்கல. என்ன ப்ரோ இந்த ரொட்டீனாக காட்டுறது தப்பான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது காட்டுறது தப்பு இல்லை, பட் அது இன்ட்ரெஸ்டிங்காக காட்டணும். சேம் இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடு விளையாடு படத்தில் ஜிவிஎம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கற்க கற்க சாங் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். இந்த சுச்சுவேஷன் ஜிவிஎம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹேண்டில் பண்ணியிருப்பார். ஒவ்வொரு விஷுவலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஷார்ட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்டைலிஷாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருப்பார். இதே சாங் ஜிவிஎம் கிட்ட கொடுத்துருந்தா இன்னும் மாசாக காட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சேம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தியம் படத்தோட சாங் சுச்சுவேஷனும் சேம் இதே மாதிரி தான். கற்க கற்க சாங்கோட அந்த சுச்சுவேஷனும் ஆறடி காத்தோட அந்த சாங் சுச்சுவேஷன் ரெண்டும் ஒன்று தான். பட் ரெண்டுத்துக்கான அந்த விஷுவலை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சொதப்பிருப்பாங்க ஆறடி காற்றுல. அதே வந்து பார்த்தீங்கன்னா கற்க கற்க சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மாசாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிவிஎம் அவர்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆறடி காத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அது எந்த ஷாட்னா கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் அவர்களுக்கு அப்படியே ஒரு திரும்பி ஒரு சல்யூட் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஷாட் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சொல்லி வச்சு சொல்லி வச்சு சத்தியத்தை காத்து நிற்பான்.
அந்த கிளைமேக்ஸ் ஷாட்டை தவிர இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷுவலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. அடுத்ததாக பார்க்க போகிற சாங் என்னன்னா முகமூடி படத்தில் வர வாயை மூடி சும்மா இருடா சாங் தான். இந்த சாங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன டைமில் எல்லா மியூசிக் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங் தான் போயிருந்துச்சு. அப்படி ஒரு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சாங்க்கான ஒரு ஐபிஏ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோ படம் ஒரு பெரிய பிளாக் பஸ்டராக இருந்துச்சு. முகமூடி படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதே அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படியே மேலே தூக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்கல் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அப்படியே அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் நான் ரொம்ப கேவலமாக இருக்கலாம் சொல்ல மாட்டேன். பட் விஷுவல் நல்லா தான் இருந்துச்சு. பட் இவங்க செட் பண்ண ஐப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக செட் ஆகல. இது எனக்கு ஒண்டி தான் ஃபீல் ஆச்சுன்னு நினச்சேன். பட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் ஃபீல் பண்ணி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு.
மிக பெருசா ஹிட்டாச்சு சார் ஒரு சாங்கு, வாய மூடி சும்மா இருடா அப்படின்ற பாட்டு ஹிட்டாச்சு.
ம்.
அது ஹிட்டான உடனே அந்த மேக்கிங் பார்த்த உடனே எங்களுக்கு உடன்பாடு இல்லை. மேக்கிங் ரொம்ப சாதாரணமான மேக்கிங், அந்த சாங்கை சம்மந்தமே இல்லை.
அந்த பாட்டு எனக்கு ஹைப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொன்னேன், சார் இது சரி வரல, ஏன்னா ரீஷூட் பண்ணலாம், நான் எக்ஸ்ட்ரா பட்ஜெட் கொடுக்குறேன், இந்த சாங்கை ரீஷூட் பண்ணி கொடுங்க. ஏன்னா வாயமூடி சும்மா இருடா பத்து வாரங்கள் தொடர்ந்து நம்பர் ஒன் அந்த சாங் தான் தமிழ்நாட்டில் ஆடியோல. அப்படிப்பட்ட ஒரு சாங்கை நீங்க மேக்கிங் வந்து ரொம்ப சாதாரணமா இருக்கு, கொஞ்சம் மாத்தி எடுக்கலாம்னா முடியாது.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷுவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிவர்ஸில் காட்டுற ஒரு சில விஷயங்களா இருக்கட்டும், ஜீவா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுற அந்த விஷயமா இருக்கட்டும், நிறைய லொக்கேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் நல்லா தான் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரிலீஸ் ஆன டைமுக்கு அந்த கொடுத்த ஐப் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக இல்லை. லிரிக்கல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டோட ஒரிஜினல் சாங்ஸ்லாம் இன்னும் யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகலை. ஒரு சில அன்னோன் யூசர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முகமூடி சாங்ஸ்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா எந்த சாங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிரியேட்டர் போட்டிருக்க மாட்டாரு. ஒரு சில அன்னோன் பர்சன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங்ஸை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வீடியோ போட்டிருப்பாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற சாங் என்னன்னா சக்கரை கட்டி படத்தில் வர marudhani song தான். இந்த வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாங் தான். ரீசெண்டாக இந்த சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா லூப்பில் நான் கேட்டுனே இருந்தேன். நான் லிரிக்கல் வீடியோ தான் கேட்டிருந்தேன். பட் ஒரு நாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ சாங்கை கேட்டு பார்க்க எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம். விஷுவல் எந்த அளவுக்கு கொடுத்துறாங்கன்னு பார்த்தா விஷுவலாக அந்த அளவுக்கு இவங்க சொதப்பி இருப்பாங்க. ஏ ஆர் ரகுமான் சார் இந்த சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கம்போசிங் பண்ணி கொடுத்தா இந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விஷுவலில் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பி இருப்பாரு. ரொம்ப மட்டமாக இருக்கும் கைஸ். இந்த சாங்கோட விஷுவலுக்கும் இந்த சாங்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏணி வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாது. ஏன்னா சாங் அவ்வளோ ஹைட்டாக இருக்கும், விஷுவல் அவ்வளோ கீழே கீழே இருக்கும். ரொம்ப கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் இருக்கும். நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பத்தி கிச்சோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த marudhani song தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான விஷுவலாக எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு கீழே comment பண்ணுங்க. ஏன் அதை சொல்றேன்னா இந்த சாங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு சில இடத்துல நடந்து நிற்பாரு, ஒரு சில சுச்சுவேஷனை ஃபீல் பண்ணி பார்ப்பாரு. எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகாது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ கிரீன் ஸ்கிரீன்ல நடக்க வச்சிருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மாத்திருப்பாங்க. அது அப்படியே வந்து பச்சையா உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இந்த வீடியோ சாங் இருக்கு, அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் ஸ்கிரீன்ல ஹீரோ நடக்க வச்சிருக்காங்க, அது பேக்ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்படியே மாத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் எடுக்கிறது ஒரு கடமை. பட் இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர் இந்த பாட்டில் மிஸ் பண்ணியிருப்பாரு. இதாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சாங்லேயாச்சும் ஒரு சில ஷார்ட், ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஸ்டெப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு என்னால் சொல்ல முடிஞ்சிச்சு. பட் இந்த சாங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கல. ஒரு சீன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே நல்லா இல்லை. அந்த பாட்டோட சாங்கை தவிர்த்துட்டு இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை கைஸ். லிட்ரலி ஒரு சீன் கூட என்னால் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல. உங்களுக்கும் அதே ஃபீலிங் இருந்துச்சுன்னா கீழே comment பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த சாங்கோட அந்த ஒரிஜினல் ஃபுல் வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, அது சோனி யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு இருக்குன்னா வெறும் ஒன்றரை நிமிஷம் தான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிச்சு போல இருக்கு, இந்த சாங் வீடியோ விட்டா நம்மளை கழுவி விட்டுருவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங்கை போடல. மேபி அந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நிமிஷம் தான் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை வெட்டி தூக்கிட்டாங்களான்னு தெரியல. பட் அந்த சாங்கோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணல. ஒரு சில யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அது அன்னோன் யூசர்ஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு சேனலோட யூசர்ஸ். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் வீடியோ சாங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிரியேட்டர் போட்டிருக்க மாட்டார். சோனி மியூசிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பி ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூடியூப் சேனல்லே இது ஒரு ரெண்டு நிமிஷம் சாங்காக தான் போட்டிருக்காங்க. ஃபுல் சாங்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போடல. ஓகே கைஸ், அவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சினிமா ரிலேட்டடாக எதனா கண்டென்ட் பண்ணா இருந்தால் கீழே comment பண்ணுங்க. ஒரு சில படத்தை ரோஸ்ட் பண்ணலாமோன்னு ஐடியா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான படம் ஏன்னா ரோஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் கீழே comment பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த படத்தை பார்த்துட்டு ரோஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன் கைஸ். ஓகே கைஸ், நாளைக்கு சந்திப்போம். பை.